ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரிஸான the rising of the shield hero season 2 episode 3 தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நான் ரெகுலராக ரெக்கார்ட் பண்ணுற இடத்த விட்டுட்டு வேற ஒரு இடத்துல வந்து ரெக்கார்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறதுனால மேபி சவுண்ட் டிஃப்ரெண்ட்டாக கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, நம்ம வளவலன்னு பேசிட்டு இருக்காம இன்னைக்குள்ள கதைக்குள்ள போக ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது the rising of the shield hero season 2 episode 3. இப்போ அந்த ஸ்பிரிட் ஆர்டர்ஸ் வந்து எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த ஸ்பிரிட் ஆர்டர்ஸை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நமக்கு காமிக்கிறாங்க. அது ரொம்பவே பெருசா இருக்கு. அது பேர்ல இருக்கிற மாதிரியே அது ஒரு ஆமை தான். இப்போ ஒரு சோல்ஜர் வந்து ரிப்போர்ட் பண்றான், அந்த ஸ்பிரிட் ஆர்டர்ஸ் திரும்பவும் நவர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ வரைக்கும் நம்ம சைடு எந்த ஒரு டேமேஜுமே ஏற்படல அப்படின்னு சொல்லி அவன் ரிப்போர்ட் பண்ணப்போ ஃபர்ஸ்டே பிளான் பண்ணபடி நம்ம பிளானை எக்ஸிக்யூட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி குயின் சொல்றாங்க. சரின்னு அந்த சோல்ஜரும் அங்கிருந்து கிளம்புறான். ஸ்பிரிட் ஆர்டர்ஸ் கிங்டமோட கமாண்டர் வந்துட்டு என்னோட ஆளுங்களை நான் தனியா சண்டை போட விட மாட்டேன், நானும் அவங்க கூட போய் ஜாயின் பண்ணிக்கிட்டு அப்படின்னு சொல்லி அந்த கமாண்டரும் அங்க போறாரு. எல்லாம் நல்லபடியா முடியணும் அப்படின்னு சொல்லி குயின் நினைக்கிறாங்க. நம்ம ஹீரோவா அவன் ஆளுங்களும் ப்ரிப்பேர் ஆயிட்டு இருக்காங்க. உங்களுக்கு மெசஞ்சரா இருக்கிறதுக்காக நான் இங்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தி வந்து நிக்கவும், நீ மெல்ட்டியோட ஷேடோஸ்ல ஒருத்தி தானே நம்ம ஹீரோ கேட்கவும், ஆமா மெல்ட்டி தான் என்ன இங்க அனுப்பி வச்சாங்க. நம்ம ஹீரோவும் சரி அப்படின்னு சொல்றான். நாங்க தயாராயிட்டோம் அப்படின்னு சொல்லி கிளார் வந்து சொல்லவும், என்னோட ஆளுங்களுக்கு நீ தான் ஸ்வாட்ஸ்மேன்ஷிப் இன்னும் கத்துக் கொடுக்கணும், ஸோ உயிரோட இருக்க ட்ரை பண்ணு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லுவோம். நீ தான் ஷீல்டு ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு அவ அங்க இருந்து கிளம்புறா. ரஃப்டாலியா அதை ரெடி பண்ணு அப்படின்னு நம்ம ஹீரோ வந்துட்டு ஏதோ ஒன்னு ரெடி பண்ணிட்டு இருக்கான். எதுக்கு இப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்லி ஓஸ்டோரேஷியாவும் பார்த்துட்டு இருக்காங்க. வீரர்களே தயாராகுங்க, புறப்படலாம் அப்படின்னு சொல்லி இப்ப கிளார் சொல்லவோ எல்லா சோல்ஜர்ஸுமே வந்து இப்ப ரெடி ஆகுறாங்க. ஃபார்வர்ட் மார்ச் அப்படின்னு அவ சொல்லவோ இப்ப எல்லாருமே அந்த ஸ்பிரிட் ஆர்டர்ஸ் நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறாங்க. ஹே அங்க பாருங்க, ஹே அங்க பாருங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஆச்சரியமா பாக்குறாங்க. பார்த்தா நம்ம ஹீரோ வந்துட்டு அவனோட பிளாக் வச்சுட்டு அந்த இடத்துல வந்துட்டு இருக்கான். ஷீல்டு ஹீரோ வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி எல்லா சோல்ஜர்ஸ்க்கும் கொஞ்சம் நம்பிக்கை வருது. நல்ல ஐடியா தான் நஃபூமி அப்படின்னு சொல்லி கிளார் நினைக்கிறா. சோல்ஜர்ஸ்க்கு நம்பிக்கை கொடுக்கறதுக்காக தான் அந்த பிளாக் அப்படின்னு சொல்லி ரீஷியாவோ ஓஸ்டோ கேட்கவும், அதுக்காக மட்டும் இல்ல நமக்கு தேவையான டைமிங்ல இந்த பிளாக்கை வச்சு சிக்னல் கொடுக்கறதுக்காகவும் தான் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். இப்போ அந்த ஃபெமிலியர் மான்ஸ்டர்ஸ் எல்லாருமே இவங்களை நோக்கி வந்துட்டு இருக்கு. நம்ம ஹீரோவா அவன் டீமும் ரெடி ஆகுறாங்க. சோல்ஜர்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்காங்க, நம்ம ஹீரோ ஒரு பக்கம் போயிட்டு இருக்கான். நம்ம ஹீரோ வந்து கிளார்க்கு சிக்னல் கொடுத்துட்டு ஷீல்டோட ரியாக்ஷன் ஸ்பெல்ல பயன்படுத்தி எல்லா மான்ஸ்டர்ஸையுமே அவனை நோக்கி வர வைக்கிறான். சோ இப்போ கிளாரோட டீம் வந்துட்டு ஸ்ட்ரைட்டா அந்த ஸ்பிரிட் ஆர்டர்ஸ் நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. ஃபீலோ அந்த மான்ஸ்டர்ஸ் நம்ம கிட்ட வராத அளவுக்கு ஃபாஸ்டா ஓட அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லுவோம். ஃபீலோவோ ஃபாஸ்டா ஓடுறா. கிளாரோட டீம் அப்புறமா மத்த எல்லா டீமுமே வந்துட்டு அந்த ஸ்பிரிட் ஆர்டர்ஸ் அட்டாக் பண்ண ரெடியா இருக்காங்க. ஸ்பிரிட் ஆர்டர்ஸும் இவங்க கிட்ட நெருங்கிடுச்சு. இப்போ கிளார் வந்துட்டு அட்டாக் அப்படின்னு சொல்லுவோம் எல்லாருமே அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கண்டிப்பா அந்த சோல்ஜர்ஸால ஸ்பிரிட் ஆர்டர்ஸ் கொல்ல முடியாது. சோ இவங்களோட வேலை வந்துட்டு ஸ்பிரிட் ஆர்டர்ஸ் அசையாம ஒரே இடத்துல நிப்பாட்டி வச்சிருக்கிறது. நம்ம ஹீரோ தான் அதோட தலையை வெட்ட போறேன்னு சொல்லியிருக்கான். இவங்க போயிட்டு இருக்கும்போது திடீர்னு நடத்துக்கடையில இருந்து ஒரு ஃபேமிலியர் வருது. ஃபீலோ நில்லு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லுவோம். ஃபீலோவோ சடன் பிரேக் போடுறா. இப்போ எல்லாருமே இறங்கிருந்தாங்க. மத்தவங்க தான் ஃபேஸை பார்க்க கூடாது அப்படின்னா செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இருக்காது அப்படிங்கிறதுக்காக ரேஷியா தான் வந்துட்டு ஃபீலோ மாதிரியே கெட்ட போட்டிருக்கா. இப்போ ஓஸ்ட் வந்துட்டு அவளோட கிராவிட்டி மேஜிக் யூஸ் பண்ணி எல்லா மான்ஸ்டர்ஸையும் கீழே விழ வைக்கிறா. ஏன்னா கிராவிட்டி மேஜிக் அப்படின்னு நம்ம ஹீரோவே ஷாக் ஆகுறான். ஷீல்டு ஹீரோ இந்த சான்ஸை பயன்படுத்தி போங்க, இதை நான் பாத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி ஓஸ்ட் சொல்லுவோம். நம்ம ஹீரோவும் சரி ஓகே அப்படின்னு சொல்றான். அந்த ஸ்பிரிட் ஆர்டர்ஸ் இன்னும் மூவ் ஆகிக்கிட்டே தான் இருக்கு. அதோட வலது காலை ஏன் பண்ணி அடிங்க அப்படின்னு சொல்லி இப்போ எல்லாருமே அதோட வலது காலில் அட்டாக் பண்றாங்க. அந்த ஸ்பிரிட் ஆர்டர்ஸ் பதிலுக்கு அட்டாக் பண்ணதுல நிறைய பேர் இறந்து போயிருந்தாங்க. கிரவுண்ட் காடியில இருந்து வந்த அந்த பெரிய மான்ஸ்டர்ஸை ரஃப்டாலியா, அந்த அட்வென்ச்சரர் பார்ட்டி, ஃபீலோ அப்படின்னு சொல்லி எல்லாருமே அது கூட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இப்போ அந்த ஷேடோல இருக்கிற அவ வந்து ரிப்போர்ட் பண்றா. ஸ்பிரிட் ஆர்டர்ஸ் அட்டாக் பண்ண போனதுல பாதி பேர் இறந்து போயிட்டாங்க. பேலன்ஸ் இருக்கிற பாதி பேர் வெப்பன்ஸ் வச்சு அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்பிரிட் ஆர்டர்ஸ் கிங்டம்ல இருந்த அந்த சோல்ஜர்ஸ் நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க. இப்போ அவங்களோட பேலன்ஸ் கமாண்டர் மட்டும் தான் உயிரோட இருக்காரு. அந்த ஸ்பிரிட் ஆர்டர்ஸ் கண்டினியூஸா அவங்க அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல அதால அசைய முடியாது. ஸ்பிரிட் ஆர்டர்ஸ் கிங்டம்ல இருந்த அந்த கமாண்டர் இன்னும் அந்த இடத்த விட்டு போகல, அவர் இன்னும் அட்டாக் பண்றதுக்கு ரெடியா தான் இருக்காரு அப்படின்னு சொல்லி அவன் ரிப்போர்ட் பண்றா. பார்த்தா அந்த கமாண்டர் அடிப்பட்ட நிலைமையிலேயே அந்த பாம்பை ஆக்டிவேட் பண்ணணுங்கிறதுக்காக அந்த இடத்துல இருந்து ஆக்டிவேட் பண்றான். அந்த ஸ்பிரிட் ஆர்டர்ஸ்க்கு பெருசா காயம் ஏற்படுது. வெடிச்சதை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பா அந்த கமாண்டர் இறந்து போயிருப்பாருன்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த ஷேடோல இருக்கிறப்ப சொல்றா. ஒரு வழியா இப்போ அவங்க சொன்ன மாதிரியே அந்த ஸ்பிரிட் ஆர்டர்ஸை அசைய விடாம பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம ஹீரோவா அவன் ஆளுங்களும் சேர்ந்து அதோட தலையை வெட்டினா போதும். ஸோ நம்ம ஹீரோவோட டீம் ரெடி ஆகுறாங்க. என்னோட ஃபைட்டிங் டெக்னிக்கை நான் மாஸ்டர் பண்ணியிருந்தோம்னா என்னால உனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்க முடியும், பட் இப்போதைக்கு என்னால முடியாது அப்படின்னு அந்த பாட்டி சொல்றாங்க. ரீஷியாவும் ஓஸ்டும் அந்த ஸ்பிரிட் ஆர்டர்ஸை பத்தி எழுதி இருக்கிற புக்ல இன்ஃபர்மேஷன் படிச்சுட்டு இருக்காங்க. அப்போ ஓஸ்ட்டுக்கு வந்துட்டு ஏதோ சில விஷயங்கள் ஞாபகம் வருது. ஷீல்ட் ஹீரோ ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லி ரீஷியா சொல்றா. நான் அது கிட்ட நெருங்கும் போது தான் எனக்கு சில மெமரிஸ்லாம் ஞாபகம் வருது. ஒருவேளை ஸ்பிரிட் ஆர்டர்ஸால அசைய முடியல அப்படின்னா அது லாங் ரேஞ்ச் ஸ்பெல்ல யூஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லி ஓஸ்ட் சொல்றா. பார்த்தா இப்போ அந்த ஸ்பிரிட் ஆர்டர்ஸ் வந்துட்டு ரொம்பவே லாங்ல இருக்கிறவங்களை வந்துட்டு மேஜிக் யூஸ் பண்ணி அட்டாக் பண்ண ஆரம்பிக்குது. அது கிட்ட நெருங்க வேணாம் அப்படின்னு நம்ம ஹீரோ அந்த சோல்ஜர்ஸ் கிட்ட சொல்றான். அதுக்குள்ள பிளாஸ்ட் ஆகி நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க. கிளாரோட டீம் எந்த பக்கம் ஓடினாலுமே அது கண்டினியூஸா அட்டாக் பண்ணிட்டு இருக்கு. ஒரு இடத்துல நம்ம ஹீரோ இருக்கிற இடத்துக்கும் அது வருது. நம்ம ஹீரோ ஷீல்டை வச்சு ப்ரொடெக்ட் பண்றான். நம்ம அதை கொண்டா மட்டும் தான் இதை தடுக்க முடியும், எல்லாரும் ரெடி ஆகுங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். நான் சொல்றது போய் குயின் கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ ஷேடோ கிட்ட எதையோ சொல்லி அனுப்புறான். நம்ம ஹீரோ வரத கிளார் பாக்குறா. எல்லாரும் ஸ்பிரிட் ஆர்டர்ஸ் நோக்கி போங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா மேடம் அப்படின்னு சொல்லி மத்தவங்க தயங்குறாங்க. ஸ்பிரிட் ஆர்டர்ஸ் கால் கிட்ட பாருங்க, எந்த ஒரு அட்டாக்குமே இல்ல, அது தன்னைத்தானே காயத்திக்கிட கூடாதுங்கிறதுக்காக அட்டாக் லாங் ரேஞ்ச் தான் பண்ணுது. நம்ம அது பக்கத்துல போனா தான் நம்ம சேஃபா இருக்க முடியும், சீக்கிரமா வாங்க அப்படின்னு நம்ம கூப்பிடுறா. சுச்சுவேஷன் என்ன கண்டிஷன்ல இருக்குன்னு ஒரு சோல்ஜர் எக்ஸ்பிளைன் பண்றான். ஸ்பிரிட் ஆர்டர்ஸ் கிங்டமோட கமாண்டர் இறந்து போயிட்டாருங்கிறத ஒருத்தன் வந்து சொல்றான். ஷீல்டு ஹீரோ ரிப்போர்ட் பண்ண சொன்னாரு, அவர் பிளான் பிக்கு போக போறாராம் அப்படின்னு சொல்லி ஒருத்தன் சொல்லுவோம். நமக்கு வேற என்ன ஆப்ஷன் இருக்கு, சரி செயல்படுத்த சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அந்த கோயின் சொல்றா. அதை நோக்கி போய்கிட்டு இருக்கிற அந்த சோல்ஜர்ஸ் அதை அட்டாக் பண்ணுது. சில சோல்ஜர்ஸ் பிளாஸ்ட் ஆகி அந்த இடத்துல இறந்து போறாங்க. ஒருத்தன் மட்டும் அதுல இருந்து தப்பிக்கான். அவன் கண்ணு முன்னாடியே இன்னொரு சோல்ஜர் இறந்து போறான். இந்த உயிர் பொழைச்ச சோல்ஜர் திரும்பவும் அந்த ஸ்பிரிட் ஆர்டர்ஸ் நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறான். நம்ம ஷீல்டு ஹீரோ அந்த ஸ்பிரிட் ஆர்டர்ஸ் நோக்கி செம ஃபாஸ்டா வந்துகிட்டு இருக்கான். பிளான் பி என்ன அப்படின்னா ரொம்பவே பவர்ஃபுல்லான மேஜஸ் வச்சு ஒரு பவர்ஃபுல்லான ஸ்பெல்ல போட்டு அதை அட்டாக் பண்றது தான். பவர்ஃபுல்லான அந்த மேஜிக்கல் ஸ்பெல்ல அத்தனை பேர் சேர்ந்து ஒரு தடவை தான் யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லுவோம். அதோட கழுத்துல ஒரு சின்ன ஏதாச்சும் வெட்டி ஏற்பட்டுச்சுன்னா கூட அது மூலியமா நீங்க அதை வெட்டி கொன்றலாம் அப்படின்னு சொல்லி ஓஸ்ட் சொல்லுவோம். நீ ஷுவரா தான் சொல்றியா, ஏன்னா அது இறந்து போனா நீயும் இறந்து போயிருவ அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்குவோம். எனக்கு ஃபர்ஸ்டே தெரியும் நான் இறந்து போயிருவேன்னு தெரிஞ்சுதான் உங்ககிட்ட வந்து ஹெல்ப் கேட்டேன் அப்படின்னு ஓஸ்ட் சொல்றா. இவங்க போயிட்டு இருக்கும்போது திடீர்னு இன்னொரு மான்ஸ்டர் வந்துருது. மற்ற ஃபேமிலியர்ஸ் விட இது ரொம்பவே கொஞ்சம் பவர்ஃபுல்லா இருக்கு. ஆனா நம்ம ஹீரோக்கு இதுக்கெல்லாம் டைம் இல்ல. உடனே ஓஸ்ட் அவளோட மேஜிக் பவரை யூஸ் பண்ணி அட்டாக் பண்றா. சில சோல்ஜர்ஸும் நம்ம ஹீரோக்கு வந்து ஹெல்ப் பண்றாங்க. இதை நாங்க பாத்துக்கிட்டோம் ஷீல்டு ஹீரோ, நீங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்லுவோம். சரி நம்ம ஹீரோவும் கிளம்புறான். ஃபீல்டு மேல ஏறி உட்காந்து ரஃப்டாலியா ரீஷியா நம்ம ஹீரோ மூணு பேருமே போறாங்க. ஓஸ்ட் அவளோட மேஜிக் யூஸ் பண்ணி சில சோல்ஜர்ஸையும் காப்பாத்துறா. இப்போ அந்த பவர்ஃபுல்லான மேஜஸ் வந்து அவங்க ஸ்பெல்ல கேஸ்ட் பண்ணி முடிக்கிறாங்க. அந்த அட்டாக்கும் பெருசா அது மேல நடக்குது. அவ்வளவு பெரிய அட்டாக் நடந்துமே கூட அதோட கழுத்துல ஒரு சின்ன வெட்டு தான் ஏற்பட்டிருக்கு. யாருக்கும் எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த கோயின் ப்ரே பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சான்ஸை நம்ம பயன்படுத்திக்கிடணும், அதோட கழுத்துல வெட்டின இடத்துலயே திரும்ப போய் வெட்டுங்க அப்படின்னு சொல்லி ரஃப்டாலியாவோ ஃபீலாவையும் நம்ம ஹீரோ அனுப்பி வைக்கிறான். அவங்க ரெண்டு பேருமே அதோட கழுத்துல அடிப்பட்ட இடத்துலயே திரும்பவும் போய் அட்டாக் பண்றாங்க. நம்ம ஹீரோ ஏர் ஸ்ட்ரைக் ஷீல்டு வச்சு அது கழுத்துக்குள்ள இறக்குறான். இப்போ ஓஸ்ட் வந்து நம்ம ஹீரோ கிட்ட வந்துட்டு அவளோட மேஜிக் பவரை வந்துட்டு நம்ம ஷீல்டு ஹீரோக்கு கொடுக்குறா. அப்படி கொடுக்கவுமே நம்ம ஹீரோவோட ஷீல்டு ரொம்பவே பெருசாகுது. அதோட கழுத்துக்குள்ள இன்னும் ஆழமா இறங்குது. ரீஷியா வந்துட்டு ரஃப்டாலியா அண்ட் ஃபீலா அவங்க ரெண்டு பேரோட எனர்ஜியுமே வந்து பூஸ்ட் பண்றா. ரஃப்டாலியா ஃபீலா ரெண்டு பேருமே ஃபுல் ஃபோர்ஸ்ல போய் அதோட கழுத்து இன்னொரு வழியா வெளியே வராங்க. அதோட தலை துண்டா கலந்து கீழே விழுது. ஒரு வழியா அந்த ஸ்பிரிட் ஆரஸோட தலையை இவங்க சக்சஸ்ஃபுல்லா வெட்டிட்டாங்க. நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே இப்ப கொண்டாட ஆரம்பிக்கிறாங்க. பெரிய பேரழிவை கொண்டு வரக்கூடிய அவ்வளோ பெரிய லெஜெண்டரி மான்ஸ்டரான அந்த ஸ்பிரிட் டாடஸை ஒரு வழியா இவங்க கொன்னுட்டாங்க. குயினும் மத்தவங்களும் அந்த கமாண்டர் இறந்ததை நினைச்சு வருத்தப்படுறாங்க. ஸ்பிரிட் டாடஸ் இறந்து போயிட்டதுனால அதோட ஃபெமிலியரான ஓஸ்ட்டும் இறந்து போயிருப்பா. அதை நினைச்சு நம்ம ஹீரோவும் மத்தவங்களும் வருத்தப்படுறாங்க. ரீஷியா தான் ரொம்பவும் ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிக்கிறா. ஆமா ஓஸ்ட், எதுக்காக இவங்க எல்லாரும் ஒன்னு நினைச்சு அழுதுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஃபீலோ கேட்கறா. பார்த்தா ஓஸ்ட் இன்னும் உயிரோட தான் இருக்கா. ஸ்பிரிட் டாடஸ் அழிஞ்சிருந்ததுன்னா இவ்வளவு அழிஞ்சிருக்கணுமே எப்படி அப்படின்னு நம்ம ஹீரோ ஷாக் ஆகுறான். நீங்க பவர்ஃபுல்லானவர் தான் ஷீல்டு ஹீரோ, ஆனா நீங்க இன்னும் அந்த ஸ்பிரிட் டாடஸை டெஸ்ட்ராய் பண்ணல அப்படின்னு சொல்லி ஓஸ்ட் சொல்றா. இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. ஆக்சுவலி அதை ப்ரொனவுன்ஸ் பண்ணும்போது ஸ்பிரிட் டாடஸ் அப்படின்னு சொன்னாலுமே கூட அதோட நேம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்பிரிட் டாட்டாய்ஸ் அப்படிங்கிற மாதிரி தான் போட்டிருந்துச்சு. அனிமேல எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்றாங்களோ அந்த மாதிரி தான் நான் உங்களுக்கு ப்ரொனவுன்ஸ் பண்ணி சொல்றேன். அந்த ஸ்பிரிட் டாடஸை யாரோ கண்ட்ரோல் பண்ணி தான் மற்ற எல்லாரையுமே கொல்ல வச்சுட்டு இருக்காங்க. அதுவா ஓன் பில்டிங்ல இந்த மாதிரி பண்ணல. அண்ட் அது போக அந்த ஸ்பிரிட் டாடஸ் ரொம்பவே பவர்ஃபுல்லானது. நிறைய சோல்ஜர்ஸ் அவங்க உயிரை கொடுத்து அந்த ஸ்பிரிட் டாடஸை அசைய விடாம பண்ணிருக்காங்க. அண்ட் நம்ம ஹீரோவோட டீம் வந்துட்டு அதோட தலையை துண்டா வெட்டி எடுத்துட்டாங்க. பட் அப்படி இருந்துமே கூட இன்னும் அந்த ஸ்பிரிட் டாடஸ் ஆகல. அத்தனை பேர் அவங்களோட உயிரை கொடுத்துமே அதோட தலையை வெட்டியுமே கூட இது இன்னும் சாகல அப்படின்னா நம்ம ஹீரோ எப்படி அதை ஸ்டாப் பண்ண போறான், என்ன நடக்க போகுது அப்படிங்கறத நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you for வாட்சிங். Bye guys, next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.